வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். இந்தியா மாலத்தீவு இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் புதுதில்லியில் இன்று கையெழுத்தாக உள்ளன. இடதுசாரி தீவிரவாத குழுக்களால் பாதிக்கப்பட்டுள்ள மாநிலங்களின் முதலமைச்சர்கள் நிலையிலான கூட்டம் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. பாதுகாப்பு தளவாட ஆய்வு அமைப்பின் டெஃப் கனெக்ட் நான்கை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று தொடங்கி வைக்கிறார். விண்வெளித்துறையில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்காக ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். குவாலியரில் நடைபெற்ற முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. இனி விரிவான செய்திகள். ஐந்து நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள மாலத்தீவு அதிபர் டாக்டர் முகமது மொய்சு பிரதமர் திரு நரேந்திர மோடியை புதுதில்லியில் இன்று சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கிறார். அப்போது இரு நாடுகளுக்கு இடையிலான பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்பாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் மாலத்தீவு அதிபருக்கு பாரம்பரிய வரவேற்பு அளிக்கப்படுகிறது. பின்னர் மகாத்மா காந்தியின் நினைவிடத்திற்கு செல்லும் அவர் மலரஞ்சலி செலுத்துகிறார். பின்னர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் ஆகியோரையும் சந்தித்து உரையாடுகிறார். புதுதில்லியில் தமது நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு அவர் ஆக்ரா, மும்பை நகரங்களுக்கு நாளை செல்கிறார். புதன்கிழமையன்று பெங்களூருவில் நடைபெறும் நிகழ்ச்சி ஒன்றிலும் அவர் கலந்து கொள்கிறார். இடதுசாரி தீவிரவாத குழுக்களால் பாதிக்கப்பட்டுள்ள மாநிலங்களின் நிலைமை குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் இன்று புதுதில்லியில் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் ஆந்திரா, தெலங்கானா, ஒடிஷா, பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களின் முதலமைச்சர்கள் கலந்து கொள்கின்றனர். மேலும் மத்திய அமைச்சர்கள் ஐந்து பேரும், தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகர் மற்றும் மத்திய மாநில அரசுகளின் உயர் அதிகாரிகளும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இடதுசாரி தீவிரவாத குழுக்களின் செயல்பாடுகளை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் முழுமையாக அகற்றும் விதத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுக்கள் அதிகமாக செயல்படும் மாநிலங்களில் கட்டுப்படுத்துவதற்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் காரணமாக எழுபத்து இரண்டு சதவீதம் அளவிற்கு தீவிரவாத நடவடிக்கைகள் குறைந்துள்ளதாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இதுவரை இருநூற்று இரண்டு நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும், எழுநூற்று இருபத்து மூன்று பேர் தங்களது ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு சரணடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுயசார்பை அடைய உள்நாட்டிலேயே பாதுகாப்பு தளவாடங்கள் தயாரிப்பு மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் குறித்த டெஃப் கனெக்ட் நான்கை புதுதில்லியில் இன்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தொடங்கி வைக்கிறார். தில்லி கண்டோன்மென்ட்டில் உள்ள மானக்ஷா மையத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பாதுகாப்பு உற்பத்தித் துறையின் கீழ் இயங்கும் பாதுகாப்பு தளவாட ஆய்வு அமைப்பு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இதில் ஆயுதப்படைகள், பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்கள், தொழில்துறை தலைவர்கள், புதிய கண்டுபிடிப்பாளர்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், முதலீட்டாளர்கள் கலந்து கொள்கின்றனர்.
விண்வெளித்துறையில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்காக ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்று நூறு நாட்களில் இந்த நிதி ஒதுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது என்று கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் விண்வெளித்துறையில் ஒன்றரை லட்சம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உருவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். விண்வெளித்துறையில் நூறு சதவீத அந்நிய முதலீடு பெறுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதையும் திரு ஜிதேந்திர சிங் சுட்டிக்காட்டினார். வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சி அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் இதனை தெரிவித்தார். மணிப்பூரில் நடைபெற்று வரும் ஒரு சில சம்பவங்கள் தவிர வடகிழக்கு மாநிலங்களில் அமைதி நிலவுவதாகவும் அவர் கூறினார். காங்கிரஸ் ஆட்சியின்போது அம்மாநிலங்களில் வளர்ச்சி ஏற்படவில்லை என்றும், பிரதமர் திரு நரேந்திர மோடி பதவியேற்ற பின் பத்தாயிரம் தீவிரவாதிகள் தங்களது ஆயுதங்களை ஒப்படைத்து சரணடைந்துள்ளதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர், ஹரியானா மாநிலங்களின் சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுகின்றன. இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஜம்மு காஷ்மீரில் தொன்னூறு தொகுதிகளுக்கு மூன்று கட்டங்களாக அமைதியான முறையில் தேர்தல் நடைபெற்றன. அதேபோல ஹரியானா மாநிலத்திலும் தொன்னூறு தொகுதிகளுக்கான தேர்தல் நடைபெற்றன. இந்த தேர்தல்களில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி தொன்னூறு மையங்களில் நடைபெறவுள்ளதாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு பங்கஜ் அகர்வால் தெரிவித்துள்ளார். மேலும் வாக்கு எண்ணும் மையங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் மாநிலம் முழுவதும் காவல்துறையினர் மற்றும் பாதுகாப்புப் படையினர் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
இந்திய ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழுவின் மூன்று நாள் கூட்டம் இன்று மும்பையில் தொடங்குகிறது. இந்த கூட்டத்தில் பொருளாதார வளர்ச்சி, உணவுப் பொருட்களின் விலை உயர்வு, வட்டி விகிதம் ஆகியவை குறித்து விவாதிக்கப்படுகிறது. நுகர்வோர் விலை குறியீட்டை நான்கு சதவீதம் முதல் இரண்டு சதவீத அளவிற்குள் கொண்டு வருமாறு மத்திய அரசு ரிசர்வ் வங்கியை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த கூட்டத்திற்கு ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சக்திகாந்த தாஸ் தலைமை வகிக்கிறார். மூன்று நாள் கூட்டத்தின் முடிவுகளை வரும் புதன்கிழமையன்று அவர் வெளியிட உள்ளதாக ரிசர்வ் வங்கியின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு பதினேழாயிரத்து நூறு மெட்ரிக் டன் கோதுமையை வழங்க அனுமதி அளித்துள்ளதாக மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வடகாடு ஊராட்சியில் புதிய கட்டடங்களை திறந்து வைத்து பேசிய அவர், தமிழகத்திற்கு மாதந்தோறும் எட்டாயிரம் மெட்ரிக் டன் கோதுமை வழங்கப்பட்டு வருகிறது என்றும், இதை இருபத்தையாயிரம் மெட்ரிக் டன் அளவிற்கு உயர்த்தி வழங்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கோரிக்கை விடப்பட்டது என்றும் கூறினார். இதனையடுத்து இம்மாதம் முதல் பதினேழாயிரத்து நூறு மெட்ரிக் டன் கோதுமையை வழங்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியான நபர்களுக்கு பதினைந்து நாட்களில் குடும்ப அட்டை வழங்கப்பட்டு வருவதாகவும், இதுவரை பதினேழு லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். குஜராத் முதலமைச்சராக இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு இதே நாளில் திரு நரேந்திர மோடி பதவியேற்ற தினத்தை கொண்டாடும் விதத்தில் அம்மாநிலத்தில் விகாஸ் சப்தா என்ற பெயரில் மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை மாநில அமைச்சர் திரு ருஷிகேஷ் பட்டேல் அறிவித்துள்ளார். நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குஜராத்தின் பெருமைகளை எடுத்துரைக்கும் விதத்தில் அமைந்துள்ள இடங்களில் ஒருவார காலத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் ஆட்சியின் மாண்புகள் குறித்து மக்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யலாம் என்றும் திரு ருஷிகேஷ் பட்டேல் கூறினார். கனமழை காரணமாக மேகாலயாவில் கேரோ மலைப்பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பத்து பேர் உயிரிழந்தனர். பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இம்மாநிலத்தின் மேற்கு, தெற்கு மலைப்பகுதிகள் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. வெள்ளப்பெருக்கு காரணமாக அங்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் சாலைகள் மற்றும் பாலங்கள் சேதமடைந்துள்ளன. தொலைத்தொடர்பு வசதியும் முற்றிலுமாக முடங்கியுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மேற்கொண்டுள்ளனர். இதற்கிடையே அம்மாநில முதலமைச்சர் திரு கான்ராட் சங்மா பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேற்று நேரில் பார்வையிட்டார். குவாலியரில் நடைபெற்ற முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. நூற்று இருபத்தி எட்டு ரன் என்ற இலக்கோடு களமிறங்கிய இந்திய அணி பதினோரு புள்ளி ஐந்து ஓவரில் வெற்றி பெற்றது. சஞ்சு சாம்சன் மற்றும் சூரியகுமார் யாதவ் ஆகியோர் தலா இருபத்து ஒன்பது ரன் எடுத்தனர். ஹர்தீப் பாண்டியா முப்பத்து ஒன்பது ரன் எடுத்தார். பங்களாதேஷ் சார்பில் முஸ்தபிசுர் ரஹ்மான், மெஹதி ஹசன் மிராஸ் தலா ஒரு விக்கெட்டை வீழ்த்தினர். இந்தியாவின் அர்ஷ்தீப் சிங் சிறந்த ஆட்டக்காரராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரு அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி நாளை மறுநாள் புதுதில்லியில் நடைபெறுகிறது. ஷாங்காய் மாஸ்டர்ஸ் டென்னிஸ் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இத்தாலியின் ஜானிக் சின்னர் அர்ஜென்டினாவின் தாமஸ் மார்டின் எச்சுவெரியை ஆறு ஏழு, ஆறு நான்கு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றார். அடுத்து நடைபெறவுள்ள காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ஜானிக் சின்னர் ஸ்பெயினின் ரொபர்டோ கார்பலஸ் பானோவை அல்லது அமெரிக்காவின் பென் ஷெல்டனை எதிர்கொள்கிறார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா மாலத்தீவு இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் புதுதில்லியில் இன்று கையெழுத்தாக உள்ளன. இடதுசாரி தீவிரவாத குழுக்களால் பாதிக்கப்பட்டுள்ள மாநிலங்களின் முதலமைச்சர்களின் நிலையிலான கூட்டம் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. பாதுகாப்பு தளவாட ஆய்வு அமைப்பின் டெஃப் கனெக்ட் நான்கை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று தொடங்கி வைக்கிறார். விண்வெளித்துறையில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்காக ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். குவாலியரில் நடைபெற்ற முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.